கடந்த வருடம் சான் பிரான்சிஸ்கோவில் ஒரு மிகப்பெரிய விழா, அங்கே வட அமெரிக்க கூட்டுறவு தமிழ்ச்சங்கங்களின் சார்பில் மிகப்பெரிய விழா, ஃபெட்னான்னு சொல்லுவாங்க. அந்த விழாவுக்கு ஒரு இருபது கலைஞர்களை சென்னையிலேருந்து நான் அழைச்சிட்டு போனேன். அமெரிக்காவுக்கு போய் அந்த சான் பிரான்சிஸ்கோவில் நம்முடைய கரகாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம், நாட்டுப்புற கலைகள், பொய்க்கால் குதிரை ஆட்டம், இப்படி பல்வேறு கலைகளை நிகழ்த்தும் போது அது வந்து அந்த தேட்டரே வந்து டபுள் டெக்கர்னு சொல்கிற மாதிரி ரெண்டு அடுக்கு அந்த தேட்டர் ஆடியன்ஸ் உட்கார்றது ரெண்டு அடுக்கு மூணு அடுக்கு உள்ள அவ்வளவு பெரிய அரங்கம். அந்த அரங்கத்தில் உள்ளவங்க அதுக்கு முன்னால் எத்தனையோ நிகழ்ச்சிகள்லாம் நடந்தது, பல்வேறு நிகழ்ச்சிகள் நடந்தது. ஆனால் நம்ம கிராமப்புற கலைகளுக்கு அத்தனை பேரும் ஒட்டுமொத்தமாக எழுந்து நின்று ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுத்தாங்கன்னு சொன்னால் அதை நினைக்கும் போதே என்னுடைய மெய் சிலிர்க்கிறது. அந்த அளவுக்கு கிராமிய கலைகள் அவ்வளவு இன்றைய தினம் சிறப்பான ஒரு இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் ஏதோ பெருமைக்காக சொல்லவில்லை, இயலிசை நாடகமன்றம் முழு மூச்சாக சென்னை சபாக்கள் யாருக்கு எப்போவுமே இருக்கும் அப்படிங்கிறது உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியாது. ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு தான் சென்னையில் சபாக்களில் இடம் கிடைக்கும். ஆனால் இப்போ அந்த சபாக்களில் கூட கிராமிய கலைகள் நடத்துவதற்கு நிச்சயமாக இரண்டு நாள் ஒதுக்கப்பட வேண்டும் என்று இயலிசை நாடக மன்றத்தின் சார்பில் அத்தனை சபா செக்ரட்டரிஸ்க்கும் லெட்டர் போட்டு அப்படி நம்ம கலைஞர்கள், கிராமிய கலைஞர்கள் சபாக்கள்லேயும் போய் நிகழ்ச்சிகள் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க.